பச்சை காளியம் ஒரே இடத்துல இருக்குது சூப்பராக இருக்குது திருவோணம் திருவோன்காளியம்மன் அவ்வளோ ஃபேமஸானதாக இருக்கும் பத்திரக்காளிமன் விஷ்ணு துர்கை தொழில் செய்கிறவங்களுக்கு விஷ்ணு துர்கை வந்து ரொம்ப சா அது சாதகமாக இருப்பாங்க விஷ்ணு துர்கையை வழிபட்டுட்டு எந்த தொழில் ஆரம்பித்தாலும் இருக்கும்ன்றாங்க

காமாட்சியம் கோயிலில் வந்து வருஷம் வருஷம் கா காளியாட்டம் நடக்கும் முதல் நாள் வந்து காமாட்சியம்மன் புறப்பாடு உண்டு சந்தன அபிஷேகம் எல்லாம் சந்தன உண்டு முதல் நாள் அப்புறம் வந்து மா மாதம் வந்து பங்கு இது உண்டு காலைல திருப்பூச்சி உண்டு காலைல திருப்பூச்சி செய்யணும் அதை முடிச்சுட்டு ஆடி வை கூறத்துக்கு வளையல் காப்பு அலங்காரம் நடக்குது சிற சிறு மிக சிறப்பாக நடக்கும் அது சரி இதை மாதிரி வருஷம் வருஷம் இது வேண்டிக்கிட்டது எல்லாம் நடக்குதுங்க சார் இல்லை எதாக இருந்தாலும் வேண்டிக்கிட்டது நம்ப நிறைவேற்றி வைப்பா காமாட்சியையும் நிறைவேற்றி வைப்பா கா பத்ரவலையும் ரெண்டும் அவங்க கிட்டே வந்து வேண்டிக்கிட்டதான் நிறைவேற்றி வைப்பாங்க நிறைவேற்றி இது என்ன பூஜை நேரம் பூஜை நேரம் வந்து காலை பத்து மணி பத்து டு பன்னெண்டு காலை ஆறு டு எட்டு ஆறு டு எட்டு சரிங்க அதுக்கப்புறம் இது தனியாக இது தைப்பொங்கல் அன்னைக்கு ஏதாவது விஷயம் தைப்பொங்கல் அன்னைக்கு விசேஷம் பொங்கல் அரிசியம் பண்றோம் சாமிக்கு ஐம்பது அரிசியம் பண்ணி அது சிறப்பு ஆராதனை நடக்கும் பௌர்ணமி பூஜை சாயங்காலம் சாயங்காலம் பௌர்ணமி பூஜை நடக்குது சரி மாசம் மாதம் பூஜை நடக்கும் அமாவாசை கிடையாது பௌர்ணமி பௌர்ணமி பூஜை நான் தான் இப்போ இது பண்ணி வந்து செஞ்சு வச்சு செஞ்சு வருஷம் வருஷம் மாதம் மாதம் அது நடக்குது கிடையாது இது எங்கே நடக்குது இது காமாட்சியோட லொகேஷன் சொல்லுங்கள் காமாட்சி அம்மன் திருவோணம் காமாட்சி அம்மன் காமாட்சிக்கு தான் பௌர்ணமி அதாவது மாயிரம் சாலையில் இடையில அஞ்சு எட்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி மெயின் ரோட்லயே இருக்கு ஜீரோ நைன் த்ரீ த்ரீ சிக்ஸ் கேட்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன் ஏன்னா வெளிநாடெல்லாம் போட்டு சொல்கிறேன் ரொம்ப பேர் வந்து போகிறாங்க வேண்டிகிட்டு போகிறாங்க காமாட்சியமாக இருக்கோணம் திருபோணங்களில் காமாட்சியங்கள் வீடும் மனை வாங்க அனைவரும் பாஸ்கர் நைன் செவன் எயிட் செவன் ஃபைவ் டூ ஜீரோ திருப்பணம் காமாட்சியம்மன் புகழ்பெற்ற காமாட்சியம்மன் காளிய வட்டம் நல்ல சிறப்பாக நடக்கும் வேண்டியது நினைத்தது இந்த காலியம் பெரு நாலு வீரியம் வர காளியம்மன் சக்தி உள்ள காளியம்மன் திருப்பணம் காளியம்மன் aitäh , milline .